Hi friends, welcomes to Pavi's Pantry. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபெஸ்டிவல் ஸ்பெஷலான மிலாட் நபிக்கு தாங்க. ஸோ ஃபெஸ்டிவல் அப்படின்னாவே என்ன, ஸ்வீட் இல்லாமல் இருக்காது, அது அவங்களுக்கு நான்வெஜ் இல்லாமல் இருக்காது. ஸோ அந்த ஸ்வீட் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. கடையில் செய்கிற பன்னீர் ஜாமுனை எப்படி வீட்டிலே சிம்பிளான மெத்தடில் செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ செய்யறதுக்கு நான் இன்றைக்கி அரை லிட்டர் பால், மாட்டுப்பால் தான் எடுத்திருக்கேன், பேக்கெட் பால் எடுக்கலை. ஸோ இது நல்லா பால் பொங்கி வரட்டும். நீங்கள் ஆல்ரெடி பால் காய்ச்சி வச்சுருந்தீங்கன்னா சூடு பண்ணிங்கன்னா போதும். இல்லை இப்போ தான் பால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கட் பண்ணி பால் நல்லா காய வச்சுக்கலாம். தண்ணி எதுவும் நிறைய சேர்த்துக்கூடாது, முக்கியமான விஷயமே இதுக்கு. இப்போது பால் நல்லா கொதிச்சிருச்சு. நீங்கள் எலுமிச்சை பழம் இருந்தால் எலுமிச்சை புழிஞ்சுட்டுக்கலாம், இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா போதும். நீங்கள் எலுமிச்சை பழமும் வினிகர் ஆட் பண்ணிங்கன்னா பால் ஆட்டோமேட்டிக்காக திரிய ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு பார்த்தாவே அப்படியே தெரியும், பால் அப்படி அப்படியே திரிஞ்சு திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. எலுமிச்சை பழமாக இருந்தால் ஒரு எலுமிச்சை பழம் வந்து அரை எலுமிச்சை பழம் புழிஞ்சு விட்டுக்கோங்க. முக்கியமான விஷயம், நீங்கள் புழிஞ்சு விட இந்த வினிகரோ எலுமிச்சை பழம் புழிஞ்சு விட பால் சில்லுன்னு இருக்கக்கூடாதுங்க, பால் சூடாக தான் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு டக்குன்னு திரிய ஆரம்பிக்கும். பார்த்திங்கன்னா அப்படியே பால் திரிய ஆரம்பிச்சிருச்சு. இது அப்படியே இருக்கட்டும், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். உங்களுக்கு பால் திரிஞ்சு தண்ணி தனியாக அந்த பால் இது தனியாக பிரிய ஆரம்பிக்கும். இப்போது நம்ம காய்ச்சின பால் திரிய ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தண்ணி இது தனியாக இதாக ஆரம்பிச்சிரும். இதை வந்து கலக்கெல்லாம் விடக்கூடாதுங்க, கலக்கி விட்டிங்கன்னா நம்ம செய்ய முடியாது. இப்போ இது வடிக்கிறதுக்கு பாத்திரம் வச்சுக்கலாம். ஒரு ஃபில்டர் வச்சுட்டு அது மேலே துணி போட்டு வச்சுக்கோங்க. ஒரு ஒயிட் கிளாத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு மோஸ்ட்லி யூஸ் பண்ணும்போது எந்த கலர்டு இல்லாத மாதிரி கிளாத் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வினிகரோ லெமனோ எது ஆட் பண்ணாலுமே உங்களுக்கு அதில் வந்து அந்த புளிப்பு டேஸ்ட் இருக்கும், அது இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இதை ஆட் பண்ணுறது. போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதில் இருக்க அந்த புளிப்பு டேஸ்ட் எல்லாமே இதில் இதாகிடும். இப்போ அது நல்லா வந்து டைட்டாக தண்ணியை வந்து வடிச்சுப்போம். கை சூடாக தாங்க இருக்கும், பட் அந்த சூட்டோடு நீங்கள் அந்த தண்ணியை ஃபுல்லாக நீங்கள் ஸ்க்வீஸ் பண்ணணும். இதை நல்லா டைட்டாக ரோல் பண்ணணும். நல்லா இதில் இருக்க தண்ணி ஃபுல்லாக வந்து இதில் வடியணும்.
இல்லை இது மேலே நீங்கள் எதாவது வெயிட் அப்படியே வச்சு விட்டிங்கன்னா அதில் இருக்க தண்ணி எல்லாம் அப்படியே வெளியில் இறங்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் எவ்வளோக்குள்ள ப்ரெஷர் இது பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ள வந்து அடியில் தண்ணி வந்து வெளியில் வர ஆரம்பிக்குது. ஏன்னா தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாதுங்க. எவ்வளோக்குள்ள தண்ணி இல்லாமல் இருக்குதோ அப்போ தான் உங்களுக்கு செய்கிற ஸ்வீட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது தண்ணி இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டதுமே கரைய ஆரம்பிச்சிரும். இன்னும் வந்து தண்ணி இருக்குது, இன்னும் நல்லா தண்ணி ஒட்டதாகணும். இப்போ இது நம்ம வந்து ஒரு வெயிட் வச்சு ஒட்டை புழிஞ்சிடலாம். இப்போது இந்த மாதிரி வருங்க, செம சாஃப்டாக இருக்கும். கிட்டத்தட்ட இதுதான் பன்னீர், செமையாக இருக்குது. இது ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா பிசையணும். என்னடா இது அரை லிட்டர் பால் எவ்வளோ வருதுன்னு யோசிக்காதீங்க. இது வந்து மொத்தமாக ரெண்டு லிட்டர் பால். ஆல்ரெடி நான் வந்து ஒன்றரை லிட்டர் பால் காய்ச்சி அதுலேருந்து எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் அந்த அரை லிட்டர் பால் எப்படி வந்து திரிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் செஞ்சு காமிச்சேன். ஸோ டோட்டலாக நான் இன்றைக்கி வந்து எடுத்துருக்கிறது ரெண்டு லிட்டர் பாலில் இருந்தாங்க நம்ம இன்றைக்கி வந்து பன்னீர் ஜாமுன் செய்கிறோம்.
நல்லா பிசையணும். கொஞ்சம் அந்த சூட்டோடவே பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் பிடிக்கிறப்போ கரெக்டாக ஷேப் உருண்டை பிடிக்க முடியும். நீங்கள் தண்ணி எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்குவீஸ் பண்ணி எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். தண்ணியோடு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட் நல்லாவே இருக்காது. சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிசையுமோ அந்த அளவுக்கு நல்லா பிசையணும். இந்த அளவுக்கு பிசையணுங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஃபஸ்ட் நீங்கள் பிசைஞ்சு விட்டால் தான் உங்களுக்கு வந்து உருண்டை பிடிக்கிறது ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பன்னீர் ஜாமுன் அப்படின்னா எல்லாருமே வந்து கொஞ்சம் பிங்க் கலர் இருக்காது. நான் வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு ஃபுட் கலரிங் வேணாலும் நீங்கள் ஃபுட் கலரிங் ஏதாவது பிங்க் கலர்னால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட ஆப்ஷன். நான் வந்து ரெண்டு லிட்டர் பால் எடுத்ததுக்கான அதுக்கான அளவுக்கு ஊற்றுறேன். உங்களுக்கு வச்சிருக்க எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா பிசையணும். இப்போ இதை நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கணுங்க. இப்போ இதை உருட்டுறதுக்கு நல்லா இப்படி எடுத்து ரெண்டு கை உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து இப்படி உருட்டுனீங்க அப்படின்னா பால்ஸாக உருண்டு வரும். எந்த அளவுக்கு நீங்கள் அழுத்தம் கொடுத்து உருட்டுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நல்லா வரும். ஸோ இதே மாதிரி நம்ம வச்சுருக்கிறது எல்லாமே செஞ்சுக்கலாம். நீங்கள் ரொம்ப பெருசு இல்லை, எனக்கு பெரிய பெரிய ஜாமுனா பன்னீராக வேணும், பெருசாக வேணும்னா நீங்கள் பெருசாக உருட்டிக்கலாம். இல்லை அப்படின்னா ஓகே. இல்லை உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஷேப் வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி கூட உருட்டிக்கலாம்.
அது நம்மளோட ஆப்ஷன் தான். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் தாராளமாக அந்த ஷேப்பில் உருட்டிக்கலாங்க. இது எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு உருட்டி வச்சுருவோம். உருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் பார்த்துக்கலாம். கிட்டத்தட்ட ரெண்டு லிட்டர் இதில் நான் வந்து இந்த ஷேப் எடுத்திருக்கேன், இதுவும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப் விருப்பப்படுமோ அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒரு இருபதுலேருந்து முப்பது உருண்டை வரைக்கும் வருங்க ரெண்டு லிட்டர் பாலுக்கு. இப்போ இதை வந்து நம்ம குக் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு ஒரு கடாயை வச்சு அதில் ஒரு கப் சர்க்கரை, ரெண்டு கப் தண்ணியை ஊற்றிக்கணுங்க. ஏன்னா இது வந்து சுகர் சிரப்பில் நல்லா வெந்து வரணும். நல்லா சுகர் ஃபஸ்ட்டு கரையட்டும். இதுக்கு சேர்த்துக்கு எப்பயுமே மோஸ்ட்லி அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க.